கொய்யா பழம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் தீமைகள் என்ன? கொய்யா கனி ஒரு ஆரோக்கியமான பழமாகும். இதில் அதிக அளவிலான ஊட்டச்சத்துகள் உள்ளன. இதனை சாப்பிடுவதால் பல நன்மைகள் கிடைக்கின்றன. அதே நேரத்தில் சிலருக்கு இது தகுந்த முறையில் இருக்காவிட்டால் சில தீமைகளையும் ஏற்படுத்தக்கூடும். கொய்யா கனியின் நன்மைகள். உடல் சக்தி அதிகரிப்பு. கொய்யாவில் அதிக அளவிலான வைட்டமின் சி உள்ளது. இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவும். கூழ்மிகுந்த ஆரோக்கியம். கொய்யாவில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது செரிமானத்தை சீராக்க உதவுகிறது. சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தல். இது தமனி நோய் உள்ளவர்களுக்கு சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த பயன்படும். இதயம் ஆரோக்கியமாக்கல். கொய்யா பிளவுகளும் விதைகளும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். தடிப்பு மற்றும் எடை குறைப்பு. குறைந்த கலோரி கொண்ட இதை சாப்பிடுவதால் எடை குறைப்பு சுலபமாக்கும். மலச்சிக்கலுக்கு தீர்வு. கொய்யாவின் நார்ச்சத்து மலச்சிக்கலை சரிசெய்ய உதவும். சரும சுறுசுறுப்பு. கொய்யாவில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்தை இளமையாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருக்க உதவும். கொய்யா கனியின் தீமைகள். கடுமையான சடசடியான வயிற்று பிரச்சனை. அதிக அளவில் கொய்யாவை சாப்பிட்டால் சிலருக்கு வயிற்று வலி அல்லது சத்தம் ஏற்படலாம். சீரிய உணவுக் கொள்கை பிரச்சனைகள். சிலருக்கு கொய்யா உணவில் மொத்தமாக செரிமானம் ஆகாமல் மலம் கடினமாகும் நிலை ஏற்படலாம். அதிக அளவில் கொய்யாவை சாப்பிடுவது. கொய்யா விதைகள் அதிகமாக சாப்பிடுவது சிறுநீரக கற்களை உருவாக்கக்கூடும் என்று ஆய்வுகள் சில கூறுகின்றன. அலர்ஜி. சிலருக்கு கொய்யா சாப்பிடுவதால் தோல் அல்லது அலர்ஜி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மிகப்பெரிய பரிந்துரை: தினசரி அளவில் மிதமாக கொய்யா கனியை உணவில் சேர்த்துக்கொள்வது ஆரோக்கியமானதாகும். எந்தவொரு காய்கறி அல்லது பழத்தையும் போலவே உங்கள் உடல் கொய்யாவை எப்படி எதிர்வினையாற்றுகிறது என்பதை கவனித்து சாப்பிடவும். நன்றி.